அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஒபிஎஸ் இபிஎஸ் டெல்லி பயணம், இரட்டை இலை சின்னம் யாருக்கு? இரட்டை இலை சின்னம் யாருக்கு என்று தொடர்ந்து வழக்கு நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கு விசாரணையின் போது நீதிபதி அவர்கள் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக O P S, K C Palaniswami, Bangalore புகழேந்தி மற்றும் எடப்பாடி பழனிச்சாமி என அனைவரிடமும் முறையாக விசாரணை செய்து அதன் பின்புதான் யாருக்கு இரட்டை இலையை வழங்க வேண்டும் என்று தீர்ப்பளிக்க வேண்டும். மேலும் இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிச்சாமி தவறாக பயன்படுத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. அதாவது எடப்பாடி பழனிச்சாமி அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவிக்கு தேர்ந்தெடுத்ததே செல்லாது. அதிமுகவினுடைய சட்ட விதிகளின்படி அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரை தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி பொதுக்குழு மற்றும் செயற்குழுவின் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். எம்ஜிஆர் காலத்தில் உருவாக்கப்பட்ட சட்ட விதிகளை மாற்றிவிட்டார். இது அனைத்தும் கட்சிக்கு துரோகம் இழைத்தது போன்றது. மேலும் சட்ட விதிகளை மாற்றக்கூடிய அதிகாரம் இவருக்கு யார் வழங்கியது? எனவே அவர் பொதுச் செயலாளர் ஆனதே செல்லாது. பின்பு எப்படி கட்சியும் இரட்டை இலை சின்னத்தையும் அவருக்கு வழங்கினார்கள் என்ற கேள்வியை நீதிமன்றத்தின் மூலமாக தேர்தல் ஆணையத்திற்கு எழுப்பியுள்ளார்கள். மேலும் தேர்தல் ஆணையம் எடப்பாடி பழனிச்சாமி, ஒபிஎஸ் என்ற இருவரையும் பத்தொன்பதாம் தேதி எழுத்துப்பூர்வமாக தங்களது வாதங்களை அளிக்குமாறு கேட்டிருந்தார்கள். மேலும் இருபத்தி மூன்றாம் தேதி இரு தரப்பும் நேரடியாக தேர்தல் ஆணையத்தின் முன் ஆஜராகி தங்களது வாதத்தை எடுத்துரைக்கலாம் என்றும் சொல்லப்பட்டது. அதன் பயனாக ஒபிஎஸ் அவர்கள் டெல்லி பயணம் மேற்கொண்டுள்ளார். மேலும் எடப்பாடி பழனிசாமியும் செல்ல உள்ளார். இவர்களை விசாரித்தது போக வரும் இருபத்தி நான்காம் தேதி கே சி பழனிச்சாமி மற்றும் பெங்களூர் புகழேந்தியிடமும் தேர்தல் ஆணையம் விசாரிக்கும் என்று கூறப்படுகிறது. இவை அனைத்தும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு எதிராக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏனெனில் எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னம், கட்சி என அனைத்தையும் தேர்தல் ஆணையம் ஏற்கனவே வழங்கிவிட்டது. அதற்கு தேர்தல் ஆணையம் கொடுத்த வாக்குமூலம் என்னவென்றால், ஏற்கனவே நடைபெற்ற வழக்குகளினுடைய அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமிக்கு சின்னத்தையும் கட்சியையும் தற்காலிகமாக ஒதுக்கியுள்ளோம். மேலும் பொதுக்குழு, செயற்குழு, மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் என அனைவரும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் பக்கம்தான் பெரும்பான்மையானவர்கள் உள்ளார்கள். அதனை கருத்தில் கொண்டுதான் நாங்கள் ஒதுக்கியுள்ளோம் என கூறியிருந்தது. இதன் பின்பு கட்சி, சின்னம் என அனைத்தும் நமக்குத்தான் நிரந்தரம் என எடப்பாடி பழனிச்சாமி சந்தோஷமாக செயல்பட்டு வந்தார். ஆனால் தற்பொழுது அவை அனைத்திற்குமே முட்டுக்கட்டை போடும் விதமாக அமைந்துள்ளது தேர்தல் ஆணையம் மற்றும் நீதிமன்றத்தினுடைய ஆணைகள். இதை பயன்படுத்தி எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து மீண்டும் இரட்டை இலை சின்னம் கிடைக்காது என்று பலர் கூறி வருகிறார்கள். ஏனெனில் எடப்பாடி பழனிச்சாமி சமீப காலமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுதே பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்று பல்வேறு விதத்தில் நிர்பந்தம் செய்யப்பட்டார். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி இதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. மேலும் அதிமுகவின் முக்கிய தலைவர்களான தங்கமணி வேலுமணியின் மூலமாகவும் பல்வேறு விதங்களில் அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அதற்கும் அவர் ஒப்புக்கொள்ளவில்லை. அதன் பின்பு கட்சியையாவது ஒருங்கிணைங்கள், அதிமுக என்ற கட்சியையாவது ஒருங்கிணையுங்கள், அதிமுகவை வலிமைப்படுத்துங்கள் என்ற அசைன்மெண்ட்டும் அவர்களிடம் வழங்கப்பட்டது. அதையும் அவர் ஒப்புக்கொள்ளவில்லை. கட்சியை நாம் கைப்பற்றி விட்டோம், சின்னம் நமக்கு கிடைத்து விட்டது, இனி ஒபிஎஸ் சசிகலா போன்றவர்களை மீண்டும் கட்சிக்குள் கொண்டு வந்தால் அவர்களால் தேவையில்லாத பிரச்சனை ஏற்படும். மேலும் தலைவர் யார், பொதுச் செயலாளர் யார் என்ற விவாதங்கள் எழும். எனவே அவர்களை மீண்டும் கட்சிக்குள் கொண்டு வந்து பிரச்சனையை உருவாக்குவதற்கு பதிலாக அவர்களை கட்சிக்கு வெளியிலேயே வைத்துக் கொள்ளலாம் என்ற திட்டமிட்டிருந்தார். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி சமீபத்தில் ஒபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் போன்றோர்களில் ஒருவருக்கு இரட்டை இலை சின்னத்தையும் கட்சியும் வழங்க திட்டமிட்டிருப்பதாகவும் அதற்காகத்தான் இது போன்ற முடிவுகள் தேர்தல் ஆணையம் மற்றும் நீதிமன்றத்தின் மூலமாக வழங்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிச்சாமி இதனை சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. இனிமேல் கட்சி நமக்குத்தான், பாரதிய ஜனதா கட்சிக்கு பயந்து செயல்பட தேவையில்லை. வரும் காலத்தில் காங்கிரஸ் கட்சியுடன் கூட நாம் கூட்டணி வைக்கலாம். எத்தனை காலத்திற்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு பயந்து பயந்து செயல்படுவது? மேலும் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் வளர்ந்ததற்கு காரணமே அதிமுக தான். அதிமுகவின் முதுகில் சவாரி செய்துதான் இவர்கள் நான்கு இடத்தில் வெற்றி பெற்றிருந்தார்கள். இவர்கள் மேலும் இதுபோன்று நம்மை பயன்படுத்தி கொண்டு அவர்களை வளர்த்துக் கொள்கிறார்கள், நமது கட்சியை அழிக்கின்றார்கள் என்ற எண்ணத்தில்தான் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை என அறிவித்திருந்தார். ஆனால் இரட்டை இலை சின்னம் தொடர்பான மிகப்பெரிய நெருக்கடி எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்பட்டுள்ளது. அதன் பின்புதான் தற்போது நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியோடு மீண்டும் அதிமுக கூட்டணி அமைக்கும் என தெரிவித்திருந்தார். இதற்கு முன்பு வரையிலும் அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக திட்டி வந்து கொண்டிருந்தார். ஆனால் லண்டனிலிருந்து வந்த பின்பு எடப்பாடி பழனிசாமியையோ அதிமுகவையோ அண்ணாமலை அவர்கள் குறைத்து பேசுவதும் இல்லை, பேசுவதும் இல்லை. இவை அனைத்தும் அதிமுக பாரதிய ஜனதா கட்சிகளின் கூட்டணிக்கு அச்சாரம் இடுவதாக உள்ளது என்று சொல்லப்பட்டு வருகிறது. பாரதிய ஜனதா கட்சிக்கு நெருக்கமாக நடந்து கொண்டு இரட்டை இலை சின்னத்தை பெற்றுவிட்டு மீண்டும் எடப்பாடி பழனிசாமி தனது பழைய வேலையை காட்டினால் என்ன செய்வது என பாரதிய ஜனதா கட்சியும் ஐயப்படுவதாக சொல்லப்படுகிறது. எனவேதான் கட்சியை முதலில் ஒருங்கிணைக்க வேண்டும், சசிகலா ஓபிஎஸ்ஐ கட்சிக்குள் கொண்டு செல்ல வேண்டும். அவர்கள் கட்சிக்குள் இருந்தால் எடப்பாடி பழனிசாமி தான் தோன்றித்தனமாக செயல்பட முடியாது. மேலும் நம்மையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று பேச முடியாது. ஒபிஎஸ், சசிகலா போன்றவர்கள் கட்சியில் அதிகாரமிக்க பதவியில் அமர வேண்டும். அதன் பின்புதான் இரட்டை இலையை அதிமுகவிற்கு வழங்க முடியும். ஒபிஎஸ் சசிகலாவை இணைக்காமல் இரட்டை இலை சின்னத்தை வழங்க முடியாது என்பதில் பாரதிய ஜனதா கட்சி உறுதியாக உள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் விசாரணை முடிந்த பின்பு தேர்தல் ஆணையமும் இது பற்றி முறையாக அறிவிப்பை வெளியிடும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.